பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போது நமக்கு வயிறு கெட்டு போச்சு, வயிற்றுல பூச்சிகள் இருக்குது அப்படின்னு டாக்டர்கிட்ட போனோம்னா டாக்டர் வந்து ஒரு பூச்சி மாத்திரையை கொடுப்பாரு. அந்த பூச்சிகளை எல்லாம் அழித்து மீண்டும் நம்மளை வந்து இயல்பு நிலைக்கு மாற்றிடுவார். அதே மாதிரி தான் உங்கள் காட்டில் வெள்ளாமையே வரல, மண்ணு கெட்டு போச்சு அப்படின்ட்டு நீங்கள் பண்ணாரியம்மனுக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மாத்திரைகளை நாங்கள் வந்து தருவோம். இந்த மாத்திரைகளை நீங்கள் எப்படி பயன்படுத்த வேணும் அப்படின்னா, ஒரு 20 லிட்டர் தண்ணியை நீங்கள் எடுத்துக்க வேணும். அந்த 20 லிட்டர் தண்ணியில் 1 கிலோ நாட்டு சர்க்கரையை கொட்டிட வேணும். அதுக்கப்புறம் இந்த மாத்திரைகளை ரெண்டை வந்து உடைச்சி அந்த 20 லிட்டர் தண்ணியில் போட்டு அப்படி லைட்டாக ஒரு துணியை போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா 7 நாளில் இந்த மாத்திரைகள் வந்து ஆக்டிவேட் ஆயிரும். இந்த ஆக்டிவேட் ஆனதை வந்து ஒரு 100 லிட்டர் தண்ணியில் ஒரு 5 லிட்டர் எடுத்து ஊற்றி தரை வழியில் நம்ம கொடுக்கும்போது மண்ணில் இருக்கக்கூடிய தீமை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள் பாக்டீரியாக்களை அழித்து நச்சுத்தன்மையை போக்கி உங்கள் பயிர் ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கும் உங்கள் மண் வந்து வளமான மண்ணாக மாறுறதுக்கு இந்த மாத்திரைகள் உதவியாக இருக்கும். இந்த மாத்திரைகள் ஆக்டிவேட் ஆயிருச்சா அப்படின்னு பார்க்கறதுக்கு எப்படின்னா, இதை போட்டு விட்டு ஒரு 7 நாள் ஆன உடனேயே மேலே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையாக ஒரு நுரப்படிஞ்ச மாதிரி இருக்கும். அப்படி இருந்ததுனாவே இது வந்து சரியான முறையில் ஆக்டிவேட் ஆயிருச்சு. அப்படி இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு கிளைமேட்னாலேயோ அல்லது ஏதாவது தீமை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள் முட்டை ஏதாவது வச்சுருந்தாலோ அந்த மாதிரி ஆக்டிவேட் ஆகாமல் இருக்கும். அப்படி இல்லைனாலும் பயம் இல்லை, நீங்கள் அதையே தரைவழியில் அப்படியே கொடுத்துக்கலாம். இந்த மாத்திரைகளுக்கு பேர் என்ன அப்படின்னா இஎம் மாத்திரைகள். நம்ம முன்னமே நம்ம இஎம் வந்து பாட்டிலில் கொடுத்துட்டு இருந்தோம். அதை வந்து இன்னும் சுலபமாக்கி குரியர் அனுப்புறது இதெல்லாம் கொஞ்சம் சுலபமாக்கிறதுக்காக மாத்திரை வடிவில் நம்ம வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த 1 லிட்டர் பாட்டிலுக்கு சமமான மாத்திரைகள் என்ன அப்படின்னா இந்த 2 கேப்சூல்ஸ் வந்து இந்த 1 லிட்டருக்கு சமமானதாக இருக்கும். நம்ம முன்ன எப்படி கொடுத்தோமோ 20 லிட்டர் தண்ணி, 1 லிட்டர் இஎம், 1 கிலோ நாட்டு சர்க்கரை போட்டோம். அதே பதிலாக நம்ம வந்து 20 லிட்டர் தண்ணி, 1 கிலோ நாட்டு சர்க்கரை, 2 மாத்திரை போட்டு 7 நாள் வச்சுருந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிரும். இது வந்து மேலே தெளிக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 200 மில்லி கலந்து நம்ம தெளிக்கும் போது இது வந்து இலை துவாரங்களை எல்லாம் சீர் செஞ்சு ஒளிச்சேர்க்கை வந்து அதிகப்படுத்துறதுக்கு இந்த ஈயம் வந்து உதவியாக இருக்கும். இந்த மாதிரி சுலபமான முறைகளை நீங்கள் பயன்படுத்தி விவசாயத்தில் ஒரு நல்ல லாபத்தை எடுக்க வேணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.